Hi viewers, இந்த வீடியோவில் U G T R B B R T எக்ஸாமுக்குரிய answer key பார்க்க போகிறோம். இன் நம்ம வந்து மேத்தமெட்டிக்ஸ் பொறுத்தளவு ஆன்சர் கீ வந்து கொடுத்துருக்கோம். இப்போ தொடர்ந்து அடுத்த மேஜருக்கான ஆன்சர் கீ கொடுக்குறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அல்ஜிப்ரா பேஸ்டான கொஷின்ஸ் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து எயிட்டி ஒன் ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு வந்து கொஷின் உங்கள் கையில் இருக்கும், ஆன்சர் மட்டும் நம்ம சொல்கிறோம், நீங்கள் டிக் பண்ணிக்கலாம், வெரிஃபை பண்ணிக்கலாம். எயிட்டி ஒன் ஆன்சர் வந்து சி, எயிட்டி டூ ஆன்சர் வந்து ஏ, எயிட்டி த்ரீ ஆன்சர் வந்து ஏ, எயிட்டி ஃபோர் ஆன்சர் வந்து பி, எயிட்டி ஃபைவ் ஆன்சர் வந்து B, eighty six answer B, eighty six, eighty seven answer A, eighty eight, eighty eight answer B, eighty seven answer A, eighty nine, eighty nine answer B. So வந்து எயிட்டி எயிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எயிட்டி எயிட் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆன்சருமே உங்களுக்கு ஒரு செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்துட்டு கரெக்டாக வந்து நம்மளுக்கு ஆன்சர் ப்ரிடிக்ட் பண்ண முடியல. ஸோ நீங்கள் ஆன்சர் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த ஒரு கொஷின் மட்டும். எயிட்டி நைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா B, ninety D, ninety one, ninety one வந்து பார்த்தீங்க அப்படின்னா B, ninety two, ninety two A, ninety three, ninety three B, ninety four, ninety four C, ninety five A. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக அதில் வந்து ஃபிஃப்டீன் கொஷின்ஸ், அதாவது அல்ஜிப்ரா மட்டும் உங்களுக்கு ஆன்சர் கீ வந்து கொடுத்துருக்கோம். தொடர்ந்து வந்து அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்தடுத்த டாபிக்கோட ஆன்சர் கீ இல்லை அப்படின்னா கொஷின் வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக அவைலபிள் இருந்துச்சு அப்படின்னா ஃபுல் கொஷின்ஸோட ஆன்சரும் நம்ம ப்ரெசென்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இது ஒரு உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஆக்சுவலாக வந்து டென்டேட்டிவான ஆன்சர் கீ தான். டென்டேட்டிவாகவும் டிஆர் போர்டில் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.